Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். டன் டடாய், என்னன்னு கேட்குறீங்களா? ஜிங்கலாலாவான கிழங்கு அறுவடை தாங்க நம்ம பண்ண போகிறோம். ஸோ அது கூட எல்லாம் பண்ணலை, தேவைக்கு பண்ண போகிறேன், அவ்வளோதான். ஸோ எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கரும்பு சக்கையும் கொஞ்சம் மண்ணும் கொஞ்சம் சாணி உரமும் போட்டது தான். மற்ற மாதிரி வேறு எதுவுமே நான் கேர் பண்ணவே இல்லை. பங்குனி மாதத்தில் இந்த செருகிழங்கை நான் நட்டேங்க. அந்த நட்ட கிழங்குலேருந்து தான் கூடவே கொஞ்சம் பனங்கிழங்கும் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் என்னோடய பல நாள் கனவுங்க. எப்படியோ பனங்கிழங்கு அறுவடை பண்ணுறது இதெல்லாம் எனக்கு, நான் தான் சொல்கிறேனே, எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, வார்த்தை இல்லை. இன்றைக்கி அதை தான் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். அதுவும் எக்ஸ்பெஷலி ஒரு பெரிய ட்ரை என்ன தெரியுமா, கரும்பு சக்கை மட்டும் போட்டு மேலே கொஞ்சோண்டு மண் கொஞ்சம் சாணி உரம் மட்டுமே போட்டு, அதாவது 1.5 அடி கிட்ட வெறும் கரும்பு சக்கை மட்டும்தாங்க இருந்தது. அதுக்கு மேலே மண்ணை போட்டு அதுக்கு மேலே இந்த வெறும் பனங்கிழங்கு கொட்டைங்களை மட்டும் நான் அடுக்கி வச்சுருந்தேன். எனக்கு எவ்வளோ தரமான பனங்கிழங்கு கிடச்சிது தெரியுமா? இதை பாருங்க, சும்மா ஒவ்வொரு கிழங்கும் நத்த நத்தன்னு இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு இதுவாக இருந்துச்சு. இது நம்மளோட செருகிழங்கு. செருகிழங்கு செடி கொஞ்சம் தான் பிடுங்கினேன், அதுவே நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மீதியை விட்டு வச்சுருக்கேன், தேவைக்கு பிடுங்கிக்கலான்ட்டு. பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு மூடு நல்லா விளைஞ்சி சூப்பராக இருந்துச்சுங்க. அப்பா அப்படின்னு இருந்தது எனக்கு. இவ்வளோ நாளாக மாடி தோட்டத்தில் இந்த கிழங்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ அந்த மாதிரி தான் ஓவராலாக எல்லா கிழங்கும் சேர்ந்து பறிப்பேன். என்னோடய வீடியோ தவறாமல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த கிழங்கு மட்டுமே ஒரு 8 கிலோ பறிச்சிருப்பேங்க இன்றைக்கி. இன்னும் நிறைய பறிக்க வேண்டியது இருக்குது. வெத்தலை வள்ளி கிழங்கெல்லாம் நான் இன்னும் தொடவே இல்லை. அதெல்லாம் க்ரோ பேக்கில் வச்சுருக்கிறேன், இது தரையில் வச்சுருக்கிறேன். இப்போ இன்னொரு ஆசை என்ன தெரியுமாங்க, இந்த கிழங்குக்குன்னு மட்டுமே தனி டிவிஷன் போட்டு அழகாக தரையில் மண்ணில் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி சொல்கிறது, மனசுக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. Thank God. ஏன்னு கேட்டிங்கன்னா இது என்னோடய பல நாள் கனவுங்க. என்ன பண்ணுறோம் அப்படின்றது தெரியாமலே ஓடிட்டுருக்குறோமே, ஏதோ ஒன்று பண்ணணும் பெஸ்ட்டாக அப்படின்னுட்டு நான் பண்ண ஒரு விஷயந்தான் பனங்கிழங்கு அறுவடை அண்டு கொஞ்சம் சிறகவரை, அப்புறம் செருவள்ளி கிழங்கு அறுவடைங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்களுக்கான எஃபர்ட்டை போடுங்கங்க, நிச்சயம் கடவுள் ஹானர் பண்ணுவார். ஆசை இருக்குது இருக்குன்னு சொல்கிறதாவது போதாதுங்க, அந்த ஆசையை நிறைவேற்ற நம்ம கொஞ்சம் பாடுபடணும். Have a nice day, take care.